Hello viewers, welcome to investment mantra channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு லார்ஜ் மார்க்கெட் கேபிடேஷன் கம்பெனி, ஒரு சூப்பர் மார்க்கெட் கம்பெனி. பொதுவாக சூப்பர் மார்க்கெட் கம்பெனி வந்து ஒரு 3000லேருந்து 4000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். பட் ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு அந்த வந்து ஸ்டோர்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து முதல் முதல்ல 2002 போவாய் மும்பையில் வந்து இவங்களுடைய முதல் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஸ்லோ ஃபேஸில் தான் வந்து அவங்க கம்பெனி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வராங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு வந்து மும்பை, குஜராத் இந்த ரெண்டு இடத்துல தான் அவங்க கம்பெனிஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு வராங்க. 2013 கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா, குஜராத்தில் 65 ஸ்டோரை வந்து நிர்வகிக்கிறாங்க. அதுக்கு பிறகு 2013 ஹைதராபாத்தில் ஒரு ஸ்டோரும், கர்நாடகாவில் வந்து பெங்களூரில் ஒரு ஸ்டோரும் நிர்வகிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் சவுத்தர்ன் இந்தியாவுக்கே வராங்க. அதுக்கப்புறம் 2016 தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே எலாபரேட் பண்ணிட்டே வராங்க. 2017 இந்த கம்பெனி வந்து முதல் முதல்ல IPO வருது. அந்த IPO வரும்போது இந்த IPOடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 299 ரூபா. இன்னைய தேதிக்கு அந்த ஸ்டாக்குடைய விலை 5300 ரூபா, கிட்டத்தட்ட 18 மடங்கு ஏறி இருக்குது. என்ன கம்பெனி கேட்குறீங்களா? அதுதான் dmart, avenue super market limited. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து வெல் எஸ்டாப்ளிஷ் கம்பெனி. இந்த கம்பெனியோட ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் தமனி. எல்லாருக்குமே தெரியும், ஒரு டாப் 10 billionaire இல் ஒரு மிகப்பெரிய ஆள், அம்பானிக்கெல்லாம் மிக நெருங்கிய நண்பரும் கூட. இவர் வந்து அதுக்கு பிறகு வந்து ஸ்ட்ராங்காக எக்ஸ்பேண்ட் பண்ணுறாரு. 2018 தமிழ்நாடு, ராஜஸ்தான், பஞ்சாப், டெல்லின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இந்த கம்பெனி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு வராங்க. 2021 வந்து அந்த கம்பெனியோடைய சைஸ் 30,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறத வந்து 50,000 ஸ்கொயர் ஃபீட், 60,000 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெரிதும் வந்து அவங்களுடைய ஓனாக நிலத்தை வாங்கி அதில் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து ரெண்டல் இன்கமே போகிறதில்ல. ஏன்னா ரெண்டல் வந்து அவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை குறைச்சின்ற காரணத்துக்காக வந்து மேக்ஸிமம் ஓனாக தான் பண்ணுறாங்க. சப்போஸ் அப்படி ரெண்டல் கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே வந்து அவங்க வந்து லாங் டேர்ம் லீஸ் அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்க. அதேமாரி வந்து அவங்க வந்து அர்பன் பகுதியில் இல்லாமல் புறநகர் பகுதி, அதாவது சப்பர்பன் ஏரியாஸில் தான் அந்த ஸ்டோர்ஸ் வந்து நிர்வகிக்கிறாங்க. ஏன்னா வந்து காஸ்ட் கம்மி, காஸ்ட் எஃபிஷியன்சிக்காக சப்பர்பன் ஏரியாஸில் தான் வந்து நிர்வகிக்க ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதேமாதிரி வந்து அந்த கம்பெனி வந்து எல்லாமே வந்து லோ ப்ரைஸ், affordable ப்ரைஸில் கஸ்டமருக்கு தராங்க. அதேமாதிரி வந்து கஸ்டமர் அந்த கம்பெனி வந்து பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுக்குறது, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக செலவே பண்ணுறதில்ல. அது உங்களுக்கு ஒரு பெரிய லாபம். அவங்க எல்லாமே வந்து அந்த கஸ்டமர் ரீச் தான். கஸ்டமர் மூலிமா இங்கே போனால் எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்குது, விலையும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொண்டு வராங்க. அவங்க மேக்ஸிமம் வந்து FMCG, அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸை தான் கையாளுறாங்க. பெருசாக வந்து இன்வென்ட்ரியும் தேவையில்லை. ஏன்னா வந்து வர்ற stocks உடனே உடனே சேல்ஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கும். பியூர் ஓனர்ஷிப் மாடலில் இயங்குது. அதேமாதிரி வந்து ஒரு கிளஸ்டர் கிளஸ்டராக இப்போ குஜராத்தில் இருக்குன்னா குஜராத்தில் பல கம்பெனி ஸ்டோர்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுறது, அடுத்து மகாராஷ்டிராவில் பல ஸ்டோர்ஸை ஃபார்ம் பண்ணுறது. அதேமாதிரி வந்து செக்மெண்ட் செக்மெண்ட்டாக ஸ்டேட்டாக ஸ்டேட்டாக வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க. கம்பெனி வந்து balance sheet, excellent balance sheet. அதேமாதிரி வந்து டெப்ட்டு கிடையவே கிடையாது. இந்த கம்பெனி டிவைடெண்டே கொடுக்காத கம்பெனி. கிட்டத்தட்ட லிஸ்ட் ஆகி 7 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரு தடவையும் டிவைடெண்ட் கொடுத்ததில்லை. ஏன்னா அவங்க டிவைடெண்ட் கொடுக்காம அந்த இன்கம்மை வந்து ஃபியூச்சராக அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்காக போட்டு போட்டு நிறைய ஸ்டோர்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட IPOலேருந்து கிட்டத்தட்ட அவங்க 18 மடங்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த கம்பெனி வந்து மேலும் உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8000 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இவங்களுடைய ரெவன்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா food செக்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட 57% வந்து food செக்மெண்ட்லேருந்து ரெவன்யூ வருது. அது மாதிரி non food செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% அளவுக்கு அதில் ரெவன்யூ வருது. அப்புறம் apparels, அதாவது துணிமணிகள், இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 22% ரெவன்யூ வருது. இதுதான் வந்து உங்களோட டோட்டல் ரெவன்யூ. உங்களோட ரெவன்யூஸ் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக க்ரோத் ஆகிட்டு இருக்குது. 2023இல் உங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 50,789 கோடி. 2024இல் அவங்களோட ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 52,993 கோடி அவங்களோட ரெவன்யூ. அதே மாதிரி எக்ஸ்பென்ஸும் பார்த்தீங்கன்னா 2023இல் 39,201 கோடி, 2024இல் 46,683 கோடி. ஸோ இந்த காலகட்டத்தில் எக்ஸ்பென்ஸ் அதிகமானாலும் அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து ப்ராஃபிட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 2023இல் 2,378 கோடி, இது 2024இல் 2,536 கோடி. கிட்டத்தட்ட வந்து ப்ராஃபிட்டும் கன்சிடர் ரெவன்யூ ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து 2024-25 இந்த Q1 25ல பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 14,069 கோடி. இதை கணக்கிட்டு பார்த்தாலே வருங்கால மாதங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபெஸ்டிவல் சீசனு, பொங்கல், தீபாவளி எல்லாம் வருது, தசரானால சேல்ஸ் நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்போ இந்த ரெவன்யூ கன்சிடர் பண்ணாலே வர்ற ஃபினான்ஷியல் இயருக்கு அவங்களோட ரெவன்யூ வந்து கிட்டத்தட்ட 60,000 கோடி அளவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதேமாதிரி வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா Q1 25ல் 7,774 கோடி. அப்படி கணக்கிட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3,000 கோடி தாண்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இயர் ஆன் இயரில் 20% 25% அளவுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கம்பெனி வந்து 2024 மார்ச் வரைக்கும் வந்து 360 ஸ்டோர்ஸ், 365 ஸ்டோர்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு 6 ஸ்டோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைய தேதிக்கு ஒரு 371 ஸ்டோர்ஸ் இருக்குது. இந்த கம்பெனி மேலும் வளர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி வந்து எக்ஸ்பான்ஷன் வந்து 40லேருந்து 50 ஸ்டோர்ஸ் வந்து ஆனுவலி எக்ஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்து இந்த இலக்கை வந்து 60லேருந்து 70 ஸ்டோர்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. அதேமாதிரி இ காமர்ஸ் செக்மெண்ட்லையும் புதுசாக புகுந்திருக்காங்க இ காமர்ஸ் செக்மெண்ட்டில். அதேமாதிரி இந்த கம்பெனியோட சப்சிடரி யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபார்மா பிஸ்னஸ்லேயும் வந்து என்ட்ரி ஆயிருக்காங்க. இந்த ஃபார்மா பிஸ்னஸில் அவங்க சப்சிடரி யூனிட்டோட பேரை பார்த்தீங்கன்னா Reflect Health Care and Retail Private லிமிடெட்ன்றது pharma பிஸ்னஸும் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக ஆகும்போது கம்பெனி வளர்ந்துட்டு இருக்கு. நல்லா ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் கம்பெனி. என்னோட பெட்டராக பி வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா 132ஆக இருக்குது. ஆனால் ஹையர் பி வேல்யூவேஷன் தான். பட் ஆனால் வந்து மீடியன் பி, அவங்களோட ஆவரேஜ் மீடியன் பி வந்து 124 தான். அதை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது. PEG ratio 5.24. Valuation wise வந்து கொஞ்சம் வந்து ஓவர் வேல்யூடு stocks தான். பட் ஆனால் அவங்கள்ட்ட வந்து லோ டெப்ட்டு, ஸோ எக்ஸ்பேன்ஷன்ஸ் இருக்குது, ஃபியூச்சர்ஸில் பிஸ்னஸ் க்ரோத் இருக்குது, ஆப்ரேஷன் காஸ்ட் வந்து குறையுது, ஸோ கஸ்டமர் ரீச் இருக்குது, கஸ்டமர் நிறைய விரும்பி போகிறாங்க, ஃபுட் ஃபால்ஸ் வந்து நிறையா இருக்குது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்டோர்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா எஃப்எம்சிஜி பொறுத்த வரைக்கும் வந்து ரெசெஷன் இருந்தாலும் சரி, நான் ரெசெஷன் பீரியட் நல்ல எக்கனாமிக் க்ரோத் வந்தாலும் சரி, நம்ம அத்தியாவசிய தேவைக்கு வாங்குறது வாங்கிட்டே தான் இருப்போம். அதனால் வந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்கிற கம்பெனி தான். டெப்ட் இல்லை, டிவைடண்டும் கொடுக்கல. ஸோ வாங்கினா கட்டாயம் 8,000 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் தாராளமாக வந்து இந்த ஸ்டாக்ஸை வந்து லாங் டேர்முக்கு 1 இயர் 2 இயர் வந்து ஹோல்ட் பண்ணலாம். சப்போஸ் நம்மள்ட்ட லார்ஜ் கேப்லாம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து தாராளமாக நம்ம அக்குமுலேட் பண்ணிக்கலாம். கட்டாயம் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ரெகுலராக நம்ம வீடியோவை பார்க்கலாம். அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மற்ற வீடியோவில் பார்க்கலாம். Bye viewers.